நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி ஆசைப்பட்ட மாதிரி அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் சந்தோஷத்துல இருந்தோம். ஆனால் அதில் மண்ணள்ளி போடுற மாதிரி நம்ம ரேணுகா வந்து இப்போ எல்லாமே குட்டையை குழப்பின்னு ஒரு பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லிட்டு சல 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 சலன்னு ஓடிட்டு இருக்கு. இது எப்படின்னா ஒரே பிரச்சனையாக தீர்வுக்கு கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருக்கும்போது இந்த ரேணுகா இருக்கிற விஷயம் கதிரேசனுக்கு தெரிய வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் நம்ம வக்கீலுங்க திடீர்னு அப்படியே சும்மா கல் எடுத்து குட்டையில தொப்புன்னு போடுறாரு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது அவங்களோட பொண்ணு, என் பொண்ணு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா, இது முழுக்க முழுக்க காரணம் விஜய் தான், இப்போ என் பொண்ணை நான் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்பா அவங்க கூட இருக்கிறது ஆபத்து, ரேணுகா தான் எங்கள் கூட இருக்காங்கல்ல, வெண்பா எங்கள் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கேஸை போடுவாங்க. அதனால அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முற்றிலும் இதெல்லாம் நிறைய விஷயங்களெல்லாம் ஒரு பக்கம் கேள்விக்குறியாக போயின்னு இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி ரேணுகா இருக்கிற விஷயம் கதிரேசன், நிஷா, ராஜேஸ்வரி, ரஞ்சிதம் இவங்க யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி ஒரு வேளை தெரிய வந்துச்சுன்னா அடுத்த செகண்டு உங்கள் வாழ்க்கையில புதிய ஒரு திருப்பம் வரும். இதுக்கப்புறம் நீங்கள் வெண்பாவை உங்ககிட்ட வச்சுக்கணும்னு நினைக்கிறது கண்டிப்பாக நடக்காத ஒரு விஷயம். என்ன சார் திடீர்னு இப்படி சொல்றீங்க, குட்டியை குழம்புனா நாங்கள் என்ன பண்ண முடியும், இதுக்கு நாங்கள் என்னதான் தீர்வு? ஒன்று, ரேணுகா இல்லாதவளை இல்லாததாகவே பண்ணுறேங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மறுவேளை எதனா அவளுக்கு சுயநினைவு வந்து உங்க கூட இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லணும். அப்படி சொல்லலைன்னா வேற வழியே இல்லை, நீங்கள் லாஸ்ட் வரையும் வெண்பாவை இழக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி ஓகே இப்போதைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நாம யாருக்கிட்டையும் கலந்து உரையாடல் பண்ணக்கூடாது, ரேணுகா இருக்கிறது எப்படி ரகசியமாக இருக்கோ ரகசியமாகவே இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. ஆனால் திடீர்னு நம்ம கதிரேசன், நிஷா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கோசரம் அங்கே வந்துடுறாங்க. வந்து என்னோட பேத்தியை கொடுக்க முடியுமா முடியாதா, என் பொண்ணை தான் கொண்டுட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசினுக்கிற போது நம்ம மல்லி அது தெரியாமல் மொட்டை மாடியில் கரெக்டாக நம்ம ரேணுகாவுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அந்த சமயத்தில் நிஷா பார்த்தாங்க, அப்பா அக்காப்பா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு மேலே கை காட்டாங்க. மேலே பார்த்தா அம்மா ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு குட்டு குட்டு குட்டுன்னு கதிரேசன் எல்லாரையும் தூக்கி தட்டு மேலே ஓடி போய் ரேணுகா கிட்ட நிற்கிறான். நீ யார், நான் சொட்ட மாட்டேன், போட அந்த பக்கம் அச்சு போட போற சாப்பாடு எனக்கு கூட்டுனுங்கிறாங்கள போட வரமா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. உடனே பேசவும் முடியாம மெல்லவும் முடியாம கிள்ளவும் முடியாம என்னதான் பண்றதுடா சாமி, நம்ம வாழ்க்கை இந்த அளவுக்கு ஒரு பக்கம் துரத்தி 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 அடிக்குதே, நம்ம எங்கதான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம கஷ்டத்துல எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் மௌனமே சிறந்தது மௌனத்தில் இருக்காங்க. எப்பவுமே எந்த ஒரு விஷயம் ஈஸியாக கிடைச்சிட்டா அதோட பலன் யாருக்குமே தெரியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்படணும். வாழ்க்கையில் கஷ்டன்றது கம்பல்சரி இருக்கணும். கஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். கஷ்டப்படாமல் எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு கிடைச்சிடாது. அது போல தான் இங்கேயும் நடந்துன்னு இருக்கு. இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சனை கண்டிப்பாக வரும். பிரச்சனை வராமல் எந்த ஒரு மனுஷன் வாழ்க்கையில இருக்காது. அந்த பிரச்சனையை எப்படி நாம தடுத்து நிறுத்துறோம், அந்த பிரச்சனை வந்து எப்படி நாம வெளியே வரோம், அதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயமாவே இருக்குங்க. சரி, இந்த மாதிரியான ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்து ஒரே வாரம் தான் சொல்றாரு, இதோ பாரு மல்லி, எக்காரணத்துக்கு வந்து எதுக்காகவும் யாருக்காகவும் நான் ரேணுகாவை விட்டு தர முடியாது, ரேணுகா நம்ம கூட தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம மனோகர் சிறப்பான சிறந்த ஒரு வேலையை செஞ்சு விட்டார். இந்த வேலையினால் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சமும் மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் நின்று இருக்குது. இதை எப்படி மனோகர் செஞ்சார், மனோகருக்கு எப்படா மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மனோகர் நினச்சது எல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், இல்லாதவன் இல்லாதவனாவே இருந்துடணும், இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கணும். அதை விட்டு திரும்ப அவங்க வாழ்க்கைக்குள்ள வந்து திரும்ப அவங்கள கொட்டையை குழப்பினா அவங்க வாழ்க்கையும் போயிடும், இவ வாழ்க்கையும் நாசமாகும், இவன் இல்லைன்னு தான் அந்த வாழ்க்கை வந்தால் அதனால எல்லாமே போயிடும் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க யோசனை எல்லாமே ஒரு பக்கம் பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குங்க. இவங்க அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஒவ்வொரு விஷயம் இவங்க பண்ணுறதை யோசிக்கும் போது ஐயோ இப்படி நடக்குமா, ஐயோ அப்படி நடக்குமான்னு சொல்லிட்டு நிறைய பீதிகளோட தான் நடந்துன்னு இருக்கு. இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வராது, எல்லாமே சுமூகமாக நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நாம திங்க் பண்ணிருக்கோம். ஆனால் அது போல் நடக்குமா, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை வேற ஏதாவது புது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் நம்ம யோசிச்சாலும் எந்த ஒரு விஷயம் நம்ம யோசிக்காமல் செய்ய முடியாதுங்க. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி கண்டிப்பாக யோசிச்சு சிந்திச்சு தான் செஞ்சாகணும். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இப்போதைக்கு வாழ்க்கை தள்ளப்பட்டிருக்கு. வாழ்க்கை எந்த பக்கம் போனாலும் ஓடுறான் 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 துரத்தி துரத்தி அடிக்குது. என்னங்க பண்ணுறது? எப்படி போனாலும் நம்ம வாழ்க்கையில் அடி வாங்கி தான் ஆகணும். வாங்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செஞ்சிட முடியாது. அது போல தான் இங்கேயும் நடந்துன்னு இருக்கு. இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சுமூகமாக சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம நினச்சிருக்கோம். அது போல் நடக்குமா நடக்காதா, என்னென்ன விஷயங்கள் வரப்போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ச்சு இன்ச்சு பயா இன்ச்சா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி விட்டுக்கோங்க. இதை பார்த்தீங்களா, ட்ரெயின் ஒரு பக்கம் போகுது. அந்த ட்ரெயின் திடீர்னு ஆள் வருது எதில் வருதுன்னு பிரேக் போடுறாங்களா? இல்லை, அவங்களோட பாதையில் அவங்க கரெக்டாக இருக்காங்க. அது போல தான் எல்லாமே நமக்கு ஏற்ற மாதிரி அமையணும்னா நாம் கண்டிப்பாக உழைச்சாகணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம ஆணித்தனமாக ஆணித்தனமாக ஒரு பக்கம் அடித்து சொல்லி தான் ஆகணும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் இது எல்லாமே தவிடுபடி ஆக்கிறதுக்கு நிறைய விஷயங்களெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எப்படி செய்ய போகிறோம், என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ரேணுகா மறுபக்கம் வெண்பா, மல்லி, விஜய் இவங்களுக்குள்ள யார் பிரிஞ்சு போக போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.